ஹாய், குட் மார்னிங்க. ஆகஸ்ட் முப்பது வெள்ளிக்கிழமை காலையில் மணி ஒம்பது இருக்கும். இங்கே பாருங்கள் கொடைக்கானலில் கிளைமேட்டை. நான் கடைக்கு வந்துட்டேங்க. ஃபுல்லாக தொப்பை தொப்பையாக நனைஞ்சு வந்து நிற்கிறேன். சட்டரை ஓப்பன் பண்ணிடுவோம். கடை ஓப்பன் பண்ணியாச்சுங்க. கடையை ஃபுல்லாக எடுத்து வச்சு க்ளீன் பண்ணிடுவோம். இதாங்க நம்மளோட கடை. பிரையண்ட் பார்க் முன்னாடி இருக்குது சாக்லேட் ஷாப்பு. கடையை எடுத்து வச்சாச்சு. அப்படியே க்ளீன் பண்ண வேண்டிதான். கடையை கூட்டிகிட்டு சாமிக்கு பூவெல்லாம் போட்டுட்டு பத்தியை பற்றி சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே பார்க்க வேண்டியதான். இங்கே பாருங்க, பிரையண்ட் பார்க் முன்னாடிங்க. பிரையண்ட் பார்க் தெரியுதா? என்ட்ரன்ஸ் கேட்டு. இப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லேக்கு ஆப்போசிட்டில். கடைகள்லாம் இன்னும் ஒன்றும் திறக்கலை. இப்போ தான் ஒவ்வொரு கடையாக திறந்துட்டுருக்காங்க. சொட்டு கடைகள் மட்டும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கெஸ்ட் யாராவது குளிருக்கு சொட்டர்ஸ் வாங்குவாங்க அப்படின்றதுக்காக. மற்றபடி இன்றைக்கி காலையில் எந்திரிக்கும் போது இருந்தே கிளைமேட் இப்படி தாங்க இருக்குது. நல்ல மழை. காலையில் பாப்பாங்கெல்லாம் ஸ்கூலுக்கு எந்திரிக்கவே மாட்டேனாங்கங்க. வெளியில் போய் இந்த கதவை திறந்து பார்த்துச்சுங்க. அந்த கிளைமேட்டை பார்த்துட்டு ஐயையோ அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்ததுங்க தான். அப்புறம் என்ன பண்ணுறது, கிளம்பி தானே ஆகணும், ஸ்கூல் இருக்குது. அப்புறம் அவசர அவசரமாக கிளம்பி போதுக. ஆனால் அங்கே ஸ்கூல்லையுமே ரொம்ப குளிருங்க. பிள்ளைங்க குளிர்லேயே தான் இருக்கணும். கை கால்லாம் விரைச்சி போயிடும். இந்த கிளைமேட்டில் நமக்கே பெரியவங்களாலேயே தாங்க முடியாது. நமக்கே கை கால்லாம் விரைச்சிட்டு ஒரு மாதிரி குளிரும், ஒரு மாதிரி சுருங்கி சுருங்கியே இருக்கிறதுக்கு தான் அங்கே தோணும். வீட்டில் இருந்தால் ஜாலியாக இருக்கும். வீட்டில் இருக்கவங்கெல்லாம் கதவையே திறக்க மாட்டாங்க. நல்லா கம்முன்னு கம்பளியை பொத்திக்கிட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் இருந்தால் சாப்பிட்டுட்டு அப்படியே டிவியை பார்த்துட்டு வீட்டில் இருக்க வேலைகளை செஞ்சுட்டு ஜாலியாக இருப்பாங்க. நமக்கு அப்படி இல்லை. எப்பவும் போல் காலையில் எந்திரிச்சோமா, ஸ்கூலுக்கு பிள்ளைகளை அனுப்பிச்சி விட்டோமா, நம்ம கிளம்பி வந்தோமா. காலையில் ஒரு பத்து மணிக்கு கடைக்கு வந்தோம்னா நைட்டு வீட்டுக்கு போக seven thirty eight o'clock ஆயிரும். ஒரு சில நேரம் கூட்டம் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு போவேன் கடையில். அப்புறம் எங்கள் வீட்டுக்கார் கடையை க்ளோஸ் பண்ணிவிட்டு வருவாங்க. அவங்க வர்றதுக்கு ஒரு ஒம்பது பத்து மணி ஆகும். இதாங்க டெய்லி ரொட்டீன். டெய்லி நெ நான் என்ன பண்ணுறேன்றது இதுதான். டெய்லி காலையில் ஸ்கூல் பிள்ளைங்க மாதிரி தான் அவசர அவசரமாக கிளம்பி அவசர அவசரமாக வீட்டில் வேலைகளை முடிச்சுட்டு வேக வேகமாக கடைக்கு வரணும். கடையில் வந்து கடையில் என்ன வேலை இருக்குன்றதை பார்க்குறது தான் வேலையே. சரிங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.